இப்போ இப்போ திடீர்னு இந்த மாதிரி சீல் வச்சுட்டாங்க அப்படின்னும் போது நம்ம பொதுமக்கள் என்ன நினைக்கிறோம், கோயில் நிலத்துல இருந்தது மக்களை வந்து குடியிருக்க வேணாம்னு திடீர்னு சீல் வச்சுட்டாங்களே, இது தவறு இல்லையா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் சட்டம் வந்து அதை அனுமதிக்கல. இப்போ இது தெரிஞ்சு ஏன் வந்து இந்த மாதிரியான அரசியல் கட்சி தலைவர்கள் அரசியல் கட்சிகள் போராடுது? இப்போ கம்யூனிஸ்ட் கட்சி போராடி இருக்குது, காங்கிரஸ் போராடுது, நாம் தமிழர் போராடுது அப்படின்னா அவர்களுக்கு இதுல வந்து ஒரு அரசியல் செய்யணும். ஏன்னா அரசியல் கட்சி அப்படின்னாலே மக்களுடைய பிரச்சனைகளுக்கு ஏதாவது நாலு விஷயத்துக்கு போய் குரல் கொடுத்து அது இருக்கிறத சின்னதை பெருசாக்குறதோ அல்லது பெரியதை சின்னதாக்குறதோ எதையாவது பண்ணாதான் நீங்க தேர்தல் சமயத்துல மக்கள் உங்களுக்கு வாக்களிப்பாங்க. இப்ப இதெல்லாம் அரசியல் கட்சி தலைவர்களுக்கு தெரியாதா அப்படின்னா நிச்சயமா அவங்களுக்கு தெரியும். சட்டம் வந்து இதை அனுமதிக்கல, சட்டம் இந்த மாதிரி இருக்குது, இது ஒரு காலத்திலயும் மக்களுக்கு பதிவுலாம் செய்ய முடியாதுன்றது அவங்களுக்கு தெரியும். ஆனாலும் ஓட்டுக்காக தேர்தலுக்காக இந்த மாதிரியான வேலைகளை வந்து தொடர்ந்து செய்வாங்க. இப்போ அறநிலைத்துறை அல்லது கோயில் நிர்வாகம் என்ன சொல்லும் அப்படின்னு சொன்னால், சரி நீங்க வந்து இத்தனை ஆண்டு காலம் அந்த கோயில் நிலத்துல நாங்க குடியிருந்துட்டோம், எங்களுக்கு வேற எங்கேயும் வீடு இல்லை, திடீர்னு போக சொன்னா நாங்க எங்க போவோம் அப்படின்னு மக்கள் கோரிக்கை வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு குறைந்த வாடகையை நிர்ணயம் பண்ணுவாங்க. அந்த கோயில் இந்து சமய அறநிலையத்துறைக்கு உட்பட்ட அந்த கோயில் நிர்வாகத்தின் மூலமாக நீங்க வீடு குடியிருக்கிற வீடு எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டு, எத்தனை சதுரடி இருக்குது, அதனுடைய கவர்மெண்ட் வேல்யூ என்ன, அதே சதுரடிக்கு பிற இடங்கள்ல எவ்வளவு வாடகை வாங்குறாங்க, இதெல்லாம் ஒப்பிட்டு பார்த்து ஒரு குறைவான வாடகையை அவங்க வந்து நிர்ணயம் பண்ணுவாங்க. அந்த வாடகையை நீங்க கோயிலுக்கு செலுத்திட்டு நீங்க எவ்வளவு நாள் வேணா இருந்துக்கலாம். இது வந்து அந்த கோயில் நிர்வாகமும் அல்லது இந்து சமய அறநிலையத்துறையும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஹெச்ஆர்என்சியினுடைய அலுவலகம் இருக்குது, அதன் கீழே தான் எல்லா கோயில்களும் நிர்வாகம் பண்றாங்க. அந்த அதிகாரிகள் எடுக்கிற முடிவு, அதுக்கு கட்டுப்பட்டு தான் நீங்க மக்கள் வந்து நிரந்தரமா அங்க வசிக்கலாம்.